வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது நகராட்சித்துறை குடிநீர் வழங்கல் வாரியம், அதிலிருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேர்வுக்கான தேதி அப்படின்றது தெரியும். இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் தேர்வு நடைபெறும். இந்த தேர்வுக்கான ஹால் டிக்கெட் அப்படின்றது எப்போ வெளியாகும் அப்படின்னு தான் நிறைய நண்பர்கள் கேள்விகளாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்வுக்கு ஒரு ஒரு வாரம் அல்லது ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக வெப்சைட்டில் அப்படின்றத அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டாம் தேதி வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் இருபதாம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறையவே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவலை முழுமையாக பார்க்கணும். நம்ம வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை அப்படின்றத ஃபாலோ பண்ணணும் முழுமையாக. ஸோ அப்போ தான் வந்து நம்மளால் தேர்வு அப்படின்றத அட்டன் பண்ண முடியும். ஸோ தேர்வுக்கு போகிறப்ப கண்டிப்பாக ரெடி ஆகிறப்போ மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ப்ளஸ் வந்து any Aadhaar card, sorry Aadhaar any I D proof, அதாவது ஆதார் கார்டாக இருக்கலாம், ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், உங்களுடைய ஃபோட்டோ இருக்கிற மாதிரியான ஒரு ஆதார் ஐடி ப்ரூஃபை எடுத்துகிட்டு போகணும். அது வந்து கம்பல்சரியாக கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இது வந்து நார்மலான ஒரு விஷயம். அதே போல் இந்த தேர்வுக்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா full and full paid material தான். நீங்கள் பே பண்ணி தான் உங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்குற மாதிரியே இருக்கும். இதுக்கு வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸும், டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸும் பே பண்ணணும். ரெண்டுமே வேணும் இல்லை, டிப்ளமோவும் வேணும் டிகிரியும் வேணும் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணணும். ஸோ பே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துருவோம். ஸோ இந்த மெட்டீரியலில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து இதில் இருக்கக்கூடிய பத்து யூனிட்ஸ், அதாவது சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இப்படி சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் பத்து பத்து யூனிட் சொல்லியிருப்பாங்க. அந்த பத்து யூனிட் வந்து கொடுத்துருவோம். அது போக ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிஎஸ்சில் வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ அது கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, தமிழ் வந்து எலிஜிபிள் தான் இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது இல்லாமல் ப்ரீவியஸாக இதற்கு முன்னாடி நடந்த தேர்வுகளில் கேட்ட கேள்விகளோட தொகுப்பு அதுவும் வந்து கொடுத்துருவோம். இப்போ சிவில்னால் சிவிலுக்கு தனியாக, மெக்கானிக்கல்னால் மெக்கானிக் தனியாக, அந்த மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்துருவோம். மெட்டீரியல்ஸும் சேம் அதே போல் தான். எந்த சப்ஜெக்ட் கேட்குறீங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம வந்து பிடிஎஃபாக கொடுக்குறதுனால நீங்கள் பே பண்ணால் வித்தின் டூ மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் அப்படின்றது கிடச்சிரும். நீங்களும் அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா வந்துட்டு நமக்கு என்ன தேர்வுக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவான நாட்கள் தான் டைம் அப்படின்றது இருக்குது. இங்கே டிஸ்பிளேல தெரியுதுல கான்டாக்ட் நம்பர், இதுதான் வந்து ஜிபே நம்பரும் கான்டாக்ட் நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும் எல்லாமே இதுதான். ஸோ இதுக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா வித்தின் டூ மினிட்ஸில் வந்து உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை பார்த்துட்டு படிச்சுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து காம்படிஷன் அப்படின்றது ஓரளவுக்கு குறைவாக தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ஹை ரேஞ்சிலேயோ இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலெல்லாம் இல்லை காம்படிஷன். ஓரளவுக்கு நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த வேலை அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, ஜஸ்ட்டு வந்து ஜாப் கிடைக்கிறது கஷ்டம், இதுக்கு வந்து போட்டி அதிகமாக இருக்கும், நம்மளால் படிக்க முடியல அப்படின்ற நிறைய கான்வர்சேஷன் அப்படின்றது போய்கிட்டு தான் இருக்கும். பட் அதை எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சு ஒழுங்காக உட்காந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. இப்போ இருந்து சொல்ல போனால் பதினஞ்சு நாள் முழுசாக பதினஞ்சு நாள் உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா அசால்ட்டாக அடிச்சுட்டு ஈஸியாக உள்ளே போகலாம். ஸோ உள்ளே போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து லைஃபே செட்டில் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா எல்லா தேர்வுமே இப்போ ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷன் அப்படின்னா பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் எழுதுவாங்க. இப்போல்லாம் குரூப் ஃபோர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் பேர் எழுதியிருந்தாங்க. பட் இதில் வந்து அவ்வளோ காம்படிஷன் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் நபர்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த எண்ணிக்கையில் நம்ம போட்டி போடுறதுக்கும் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர்கிட்ட போட்டி போடுறதுக்கும் ரெண்டு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அதை விட மெயின் இந்த சப்ஜெக்ட் படித்தவங்க, இன்ஜினியரிங் படித்தவங்க, அவங்க நிறைய பேர் ஃபீல்ட் அவுட் ஆகிருப்பாங்க, நிறைய பேர் வெளியில் போயிருப்பாங்க, நிறைய பேர் வேலை வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம காம்படிஷன்லேயே வரமாட்டாங்க. நமக்கு நமக்கான காம்படிஷன் இந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, அந்த மற்றபடி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, கரண்ட்டில் அப்டேட்டாக இருக்கிற நபர்கள் மட்டுமே ஒரு ஐம்பதாயிரம் நபர்கள் அப்படின்றது இதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காம்படிஷன்லேருந்து நம்ம ஜெயித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே போல் இன்னும் நமக்கு இதில் வந்து காம்படிஷன் குறைவு அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம், உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் உங்களுடைய வட்டத்தில் அப்படி பிரித்து தான் கொடுத்துருக்காங்க. ஜாப் அப்படிங்கிறது இங்கே இங்கேன்னு பிரித்து தான் கொடுத்துருக்காங்க. அதனால் காம்படிஷன் அப்படின்றது இப்போ நீங்கள் கரூர் அப்படின்னா கரூருக்குள்ளே போட்டி, திருச்சி அப்படின்னா திருச்சிக்குள்ளே தான் போட்டி, உங்களோட டிஸ்ட்ரிக்குள்ளே தான் உங்களோட போட்டி அப்படின்றது இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய பேர் அங்கே இவ்வளோ பேர் படிக்கிறாங்க இவ்வளோ பேர் படிக்கிறாங்கன்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவன் அந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனோட போட்டி அவனோட காம்படிஷன் எல்லாமே அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே தான் இருக்கும், உங்கள் கிட்டே வரப்போகிறதே இல்லை. அதை விட மெயினான ஒரு விஷயம், உங்களோட கம்யூனிட்டியில் உங்களோட கேட்டகரியில் அவங்க வரணும். ஸோ ஒருவேளை உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க வந்து உங்களோட கம்யூனிட்டியில் உங்களோட கேட்டகரியில் வந்தால் தான் உங்களுக்கு வந்து அவர் போட்டியாக வரப்போகிறார். இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமும் இல்லை. ஸோ அதனால தான் சொல்கிறோம், மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த தேர்வு வந்து கண்டிப்பாக நிறைய பேர்த்தோட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுங்க. அது உங்களுக்கும் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்க. இருக்கிற பதினஞ்சு நாளை மட்டும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஈஸியாக உள்ளே போகலாம். அதை விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு மார்க் பத்தலை பத்து மார்க் பத்தலை அப்படிங்கிறப்ப தான் அதோட கஷ்டம் தெரியும். சே ஒரு பத்து மார்க் எடுத்துருந்தால் பரவாயில்லையே, ஒரு அஞ்சு மார்க் இருந்திருந்தால் போதுமே, ஒரு அஞ்சே அஞ்சு கொஷின் கரெக்டாக பண்ணியிருந்தோம்னா நமக்கு வேலை கிடச்சிருக்குமே அப்படின்னு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன எவ்வளோ வருத்தப்பட்டாலும் அதில் எந்த யூஸும் இல்லை. யாருக்கு யார் ரொம்ப வருத்தப்படுறாங்களோ அவங்களுக்கு அஞ்சு மார்க் போடுறோம் அப்படின்னு கவர்மெண்ட் சைட்லேருந்தோ ரெக்ரூட்மெண்ட் போர்ட் சைட்லேருந்தோ சொல்ல போகிறதில்ல. நம்ம வருத்தப்படுறது நமக்கான இதுதான் அப்படின்ற மாதிரி தான் ஆகிடும். ஸோ அதனால சொல்கிறோம், தேர்வுக்கு முன்னாடி முடிஞ்ச வரையும் எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போயிட்டு தேர்வு எழுதுங்க. தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் வருத்தப்படுறதுல எந்த யூஸும் இல்லை. ஸோ முடிஞ்சு வருத்தப்பட போகிற ஆளாக இல்லை முடிகிறதுக்கு முன்னாடியே நல்லா படிச்சுக்கிட்டு போய் எழுத போகிற ஆளா அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்கள் தான் இருக்குது, படிச்சிக்கிங்க. வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.